நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடுமையான பதற்றம் அப்படின்னு சொல்லணும். உள்ள புகுந்திருக்கு சீனா, உள்ள புகுந்து ஆட்டம் போட்டிருக்காங்க. சீனாவுடைய கப்பல் வந்து உள்ள புகுந்து இப்போ மிகப்பெரிய அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால இந்தியா வந்து கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து அயர்லாந்து வந்து ஒரு முக்கியமான ஆஃபர் ஒன்று கொடுத்திருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து இந்தியாவை சீண்டும் விதமாக பணிந்து விட்டார்கள் அப்படின்னு இந்தியாவை குத்தி காமிச்சு பேசியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாம வீடியோ போட்ட உடனே இந்த மாதிரியான சுட சுட லேட்டஸ்டான நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மாலத்தீவு கடல் பகுதியில் சீனாவுடைய செயல்பாடுகள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. கடந்த ஆண்டு தான் சீன கப்பல்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் மாலத்தீவு கடல் பகுதியில் ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருந்துச்சு. இதற்கிடையில தான் இப்போது மாலத்தீவு கடல் பகுதி முழுக்க எஃப்ஏடி அப்படின்னு சொல்லப்படுகிற சாதனத்தை நிறுவும் பணிகளில் சீன அரசு வந்து இறங்கியிருக்கு. இது இந்தியாவுக்கு கடும் அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்துவதாக இருக்கு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே நல்ல உறவு இல்லை. மாலத்தீவுடைய செயல்பாடுகளே இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு. இந்தியாவை ஒரு பக்கம் விமர்சிக்கும் அந்த நாட்டு அரசு சீனா கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. இதற்கிடையில தான் இந்திய பெருங்கடல் பகுதியில் ஃபேட் அப்படின்னு சொல்லப்படுகிற எஃப்ஏடிஏ அப்படின்னு சொல்லப்படுகிற மீன்களை ஒரே இடத்துல திரட்டும் சாதனங்களை நிறுவுவது குறித்து மாலத்தீவு அரசுடன் சீனாவும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த சாதனங்கள் வந்து மீன்களுடைய நடமாட்டத்தை கண்காணிக்கிறது மட்டுமே இல்லாம கடல்ல ஏற்படும் கெமிக்கல் மற்றும் இயற்பியல் டேட்டாக்களையும் சேகரிக்கும். மீன்பிடி தொழில தான் மாலத்தீவு பெரிய அளவில் நம்பியிருக்கு. ஆனால் கடந்த சில காலமாக போதிய அளவில் மீன் கிடைக்காம மாலத்தீவுடைய மாணவர்கள் பெரும் சிரமத்தை வந்து எதிர்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படிங்கறதுக்காக தான் சீனா கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னதாக இது தொடர்பாக சீனாவுடைய கடல்சார்வியல் நிறுவனத்தின் மூத்த குழுவுடன் மாலத்தீவுடைய மீன்வளத்துறை அமைச்சர் அகமது சியாம் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். மீட்டிங்ல என்னெல்லாம் ஆலோசிச்சாங்க அப்படிங்கிற குறித்து ஒரு முழுமையான தகவல் வந்து தெளிவாக வெளிப்பட இல்லை. இருந்தாலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து வலியுறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மீட்டிங்கை தொடர்ந்து தான் மீன்களை ஈர்க்கும் சாதனங்களை பொருத்தும் பணிகளில் சீன ஆய்வாளர்கள் இறங்கியிருக்காங்க. இதுக்காக மாலத்தீவு வானிலை ஆய்வு மையத்துடன் இணைஞ்சு சீன ஆய்வாளர் குழு பணியாற்றி வருவதாக தகவல்கள் தெரிவிக்குது. இருந்தாலும் அரசு தரப்புல இதுவரைக்கும் இந்த திட்டம் குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியிடப்படலை. ஏற்கனவே மாலத்தீவுடைய கடல் பிரதேசத்துல சீனாவுடைய நடமாட்டம் அதிகரிச்சுட்டு வருவதாக புகார் உள்ள நிலையில தான் இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா சீனாவுடைய ஆராய்ச்சி கப்பலான ஜியாங்யாங் ஹாங் அப்படிங்கிற கப்பல் வந்து மாலத்தீவுடைய கடற்பகுதிக்கு போயிருந்துச்சு. ஹாங் த்ரீ சீனாவுடைய கடற்படையில மிகவும் மேம்பட்ட ஆய்வு கப்பல்ல ஒன்றாக கருதப்படுது. அது மாலத்தீவுடைய கடல் பிரதேசத்திலேயே ஒரு மாதம் வரைக்கும் இருந்த நிலையில தான் இந்திய அதிகாரிகள் இது தொடர்பாக தன்னுடைய ஆத்திரத்தையும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் கவலையும் எழுப்பியிருந்தாங்க.
சீன கப்பல் வழக்கமான பராமரிப்பு மற்றும் பணியாளர் சுழற்சிக்காக தான் மாலத்தீவுல நிறுத்தப்பட்டதாக மாலத்தீவுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த ஹாங் திரி கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பல்ல நீர்மூழ்கி கப்பலுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கும் திறன் வந்து இருக்கு. இதனால இந்திய அதிகாரிகள் கடும் அதிருப்தி அடைஞ்சாங்க. இந்த சூழல்ல தான் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கடல் ஆராய்ச்சி தொடர்பாக மாலத்தீவுடைய அரசுக்கும் சீனாவுடைய தென்சீன கடல்சார் ஆய்வு நிறுவனத்திற்கும் இடையே மற்றொரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இது சுற்றுச்சூழல் ஆய்வு தொடர்பானது அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் அறிவியல் ஆய்வுகள் அப்படிங்கிற போர்வையில உளவு சாதனங்கள் நிறுவப்படலாம் அப்படிங்கிற அச்சம் இருக்கு. மாலத்தீவு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிக அருகே இருக்கிறதுனால மாலத்தீவு கடல் பிரதேசத்துல சீனாவுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கவலை எழுப்புவதாகவே இருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய லட்சத்தீவுல இருந்து வெறும் எழுபது கடல் மைல் தொலைவில் தான் மாலத்தீவு அமைஞ்சிருக்கு. மேலும் சர்வதேச வர்த்தகத்திலையும் இது முக்கிய பாதையாக இருக்கிறதுனால இது ஆய்வை தாண்டி புவிசார் அரசியலை நிர்ணயம் செய்வதிலையும் முக்கிய பகுதியாக இது இருக்கு. இதன் காரணமாகவே தான் சீனாவுடைய ஆய்வு கப்பலுடைய செயல்பாடு தொடர்பாக சீனா வந்து தொடர்ந்து அதிருப்தி தெரிவிச்சுட்டு வருது. மேலும் சீன ஆராய்ச்சி கப்பல்களுடைய நடமாட்டத்தையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டும் வர்றாங்க. மாலத்தீவு கடல் பகுதியில் ஆய்வு பணிகளை மட்டுமே செஞ்சுட்டு வருவதாக அந்த நாட்டுடைய அதிபர் முகமது முய்சு அவர்கள் சொல்லிட்டு வந்தாலுமே இந்த ஒப்பந்தங்களை சுற்றி வெளிப்படைத்தன்மை இல்லாதது பலருக்கும் கவலையை எழுப்புவதாகவே இருக்கு. இந்த நிலையில தான் எவ்வளவோ இந்தியா சொல்லியும் அதெல்லாம் மீறி மாலத்தீவு சீனாவுடைய கப்பலுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்போ உள்ள புகுந்து சீனாவுடைய கப்பல் வந்து ஆட்டம் போட்டுட்டு வருது. இது இந்தியாவுக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, மாலத்தீவும் சீனாவும் என்ன மாதிரியான சதி வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது, இந்தியா இதுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா மேல கூடுதல் வரியை விதிக்க அமெரிக்கா காத்து கொண்டு இருக்கு. இந்த நிலையில தான் நம்ம கூட சீரான வர்த்தகத்தை மேற்கொள்ள அயர்லாந்து வந்து முன் வந்திருக்கு. இது தொடர்பாக முக்கிய முடிவு வந்து இரண்டு நாடுகள் தரப்பிலையும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நேற்று அயர்லாந்துல அந்த நாட்டுடைய துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான சைமன் ஹாரிஸை சந்தித்த பின்னர் இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு ஜெய்சங்கர் அவர்கள். பிரிட்டன் உள்பட ஐரோப்பிய யூனியனுடைய முக்கிய நாடுகளுக்கு ஆறு நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜெய்சங்கர் அவர்கள் போயிருந்தாரு. நேற்று முன்தினம் பிரிட்டன் சென்றிருந்த அவர் நேற்று அயர்லாந்து போயிருந்தாரு. அயர்லாந்து தலைநகர் டப்ளின்ல அந்த நாட்டு துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான சைமன் ஹாரிஸுடன் ஆலோசனையை மேற்கொண்டாரு. இதுல இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையே வர்த்தக உறவை வலுப்படுத்த கூட்டு பொருளாதார ஆணையம் அமைக்க இரண்டு நாட்டு தரப்பிலையும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு. இது குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர் அவர்கள், இந்த சந்திப்பின் போது இரண்டு நாடுகளுடைய உறவை வலுப்படுத்தும் விதமாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல உறவை புத்துயிர் பெற புதிய செயல் திட்டத்தை வகுப்பது அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவின் அடிப்படையில இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையே வர்த்தகம், முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்ப தொடர்பை மேம்படுத்த கூட்டு பொருளாதார ஆணையம் அமைக்க இரண்டு தரப்பிலையும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னும் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அயர்லாந்துடைய துணை பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்த காத்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு கூட்டு பொருளாதார ஆணையம் சிறப்பான வாய்ப்பு. தற்போது அயர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுவே பொருளாதார ஆணையம் அமைக்கப்பட்டால் இந்த வர்த்தகம் அதிகரிக்கும், அதிக முதலீடுகள் வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அயர்லாந்து இந்தியாவுடைய இந்த கூட்டு முயற்சி நாம் எதிர்பார்ப்பதை விட அதிக பலன் கொடுக்கும் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. காரணம் அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் முட்டி கொண்டு தான் இருக்கு. யுக்ரைன் விஷயத்துல ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அவர்கள் கலட்டி விட்டிருக்கிறாரு. போருக்கு தேவையான நிதி எதையும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால ஐரோப்பிய யூனியன்ல இருக்கும் நாடுகள் கொந்தளிப்புல இருக்காங்க. அமெரிக்கா கூட யாரும் அன்னம் தண்ணி பழகக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கும் அளவுக்கு இந்த கொந்தளிப்பு போயிருக்கு. வர்த்தகத்துக்கு அமெரிக்காவை விட்டா வேற நாடுகளே கிடையாதா, மற்ற நாடுகளிடம் வர்த்தகம் செய்வோம் அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்ப கிளம்பிட்டாங்க. இப்படி கிளம்பிய நாடுகள்ல அயர்லாந்தும் ஒண்ணு. இதன் அடிப்படையில தான் அயர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தகம் தொடர்பான முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பது தொடர்பாக அமெரிக்கா வந்து யோசனை செஞ்சுட்டு வருது. அதனால வர்த்தகம் செய்ய நமக்கும் மாற்று நாடுகள் தேவை. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிறது போல இப்போதைக்கு ஐரோப்பிய யூனியனுடன் நாம் கூட்டு சேர தொடங்கி இருக்கிறோம். நமக்கு ஐரோப்பிய யூனியன் எந்த அளவுக்கு தேவையோ அதை விட அதிகமாக அவர்களுக்கு இந்தியா தேவை. அதனால எப்படி பார்த்தாலும் நமக்கு தான் லாபம் அதிகம் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள், மருந்துகள், ஆடை, தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்றவை ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி ஆகுது. அங்கிருந்து உற்பத்தி இயந்திரங்கள், வாகனங்கள், ரசாயன பொருட்கள், உயர் தொழில்நுட்ப உபகரணங்கள் இறக்குமதி ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்திய ஐரோப்பிய யூனியன் வர்த்தக மதிப்பு பார்த்தோம்னா சுமார் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியிருக்கு. இனி இந்த வர்த்தக உறவு மேலும் வலுவடையும் அப்படின்னும் வர்த்தக மதிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, தெற்காசிய நாடுகளுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பதிலுக்கு பதில் வரியை அமெரிக்கா விதிக்கும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சாரு. இதன் தொடர்ச்சியாக தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சிலர் தாங்கள் என்ன செய்தோம் அப்படிங்கிறத வச்சு இப்போது அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. அமெரிக்க பொருட்கள் மீதான ஏற்றுமதி வரியை குறைக்க இந்தியா வந்து ஒப்புக்கொண்டுள்ளது அப்படின்னு இந்தியாவை குத்தி காட்டி பேசியிருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது, இந்தியா நமக்கு நூறு சதவீதத்துக்கும் அதிகமான வரிகளை வசூலிக்குது. சீனாவுடைய சராசரி வரி அப்படிங்கிறது நாம் தயாரிப்புகளுக்கு நாம் வசூலிக்கிறதை விட இரண்டு மடங்கு வந்து அதிகம். தென்கொரியாவுடைய சராசரி வரி அப்படிங்கிறது நான்கு மடங்கு அதிகமாக இருக்கு. நண்பர்கள் எதிரிகள் அப்படின்னு அனைவரும் இதை செய்யறாங்க. இது அமெரிக்காவுக்கு நியாயமானதாக இல்லை. ஏப்ரல் ரெண்டாம் தேதி முதல் பரஸ்பர வரிகள் வந்து அமலுக்கு வருது. மற்ற நாடுகள் நமக்கு என்ன வரி விதிக்கிறாங்களோ அதே போல நாமும் பதிலுக்கு வரி விதிப்போம். ஏப்ரல் ஒன்னாம் தேதி முட்டாள்கள் தினம். இதனால் இந்த அறிவிப்பை ஏப்ரல் இரண்டாம் தேதி செயல்படுத்த இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இதன் மூலம் India உள்பட தெற்காசிய நாடுகள் மீது டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு அபாயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு அதிக வரிகளை விதிக்கும் தெற்காசிய நாடுகள் உடனடியாக அதை மாற்றியமைக்க வேண்டும், இல்லைன்னா நாங்களும் கூடுதல் வரிகளை விதிப்போம் அப்படின்னு மறைமுகமாக மிரட்டினாரு. வெள்ளை மாளிகையில டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுக்கு அதிக வரிகளை India விதிக்கிறது ரொம்ப அதிகம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுல பொருட்களை விற்பனை செய்ய முடியாத அளவுக்கு வரி அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இப்போது அவங்க வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க, India வந்து வரியை குறைக்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதன் மூலம் அவங்க என்ன செய்தார்களோ அதன் மூலம் அம்பலப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கனடா அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய பால் பொருட்களுக்கு இருநூத்தி ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரியை விதிக்குது. இதை வந்து ஏற்கவே முடியாது, யாரும் அதை பேசுவதே இல்லை, இனி இது போல நடக்கவே கூடாது, அவர்கள் எவ்வளவு வரி விதிக்கிறாங்களோ அதே போல நாமும் வரியை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இதன் மூலம் பதிலுக்கு பதில் வரியை விதிப்பதாக கூறிய நிலையில தான் India வந்து பணிஞ்சிருச்சு. அவங்க நமக்கு கூடுதல் வரியை விதிச்சாங்க, இப்போது நாம் கூடுதல் வரியை விதிப்பதாக அறிவிச்சதன் மூலம் வேற வழியே இல்லாம குறைச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு கூடுதல் வரி விதித்தது அம்பலமாகி இருக்கு அப்படின்னு குத்தி காட்டி பேசியிருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.